ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி யோகா சோபன் வ்ளாகில் சிக்கன் நூடுல்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அது என்னென்ன என்னென்ன தேவைப்படுது அப்படின்றத பார்த்துடலாம். வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பொடிசு பொடிசாக இஞ்சி பூண்டு கட் பண்ணியிருக்கேன். கேரட் எடுத்திருக்கேன். கேப்சிகம் கூட கேபேஜ் எடுத்திருக்கேன். முட்டைகோஸ், குடமிளகாய் எடுத்திருக்கேன். எல்லாம் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். சிக்கனை வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். Soya sauce, chilli sauce and வீட்லேயே எடுத்து வாங்கி வச்சுருந்த நூடுல்ஸ். அதை வந்து ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு முக்கால் வேக்காடு வரும்போது எடுத்துருங்க. ஸோ அது முக்கால் வேக்காடு வெந்து வரும்போது எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி அங்கங்கே கொதி வரும். அப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா அது முக்கால் வேக்காடாக தனித்தனியாக வரும். அது தனித்தனியாக வரத்துக்கு நீங்கள் அந்த கிளாஸ் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றும் போதே அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடணும். அப்போ நூடுல்ஸ் தனித்தனியாக ஒட்டாமல் வரும். இப்போ இதை வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் ஒன்றரை ஸ்பூன் எண்ணெயில் பூண்டை முதல்ல போட்டுருங்க. அது நல்லா ப்ரௌனிஷாக வர அளவுக்கு விட்டுட்டு இஞ்சி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எல்லாமே முக்கால் பாகம் தான் வேகணும், இல்லை அரை பாகம் தான் வேகணும். இது ரெண்டுல ரொம்ப ஃபுல் பாயில் ஆகக்கூடாது நூடுல்ஸை பொறுத்த வரைக்கும். நல்லா குத்தி விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையும் வேணாம், ரொம்ப லோவும் வேணாம், மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். கிண்டின மாதிரியே கிண்டிட்டு உடனே அந்த கேரட்டை போட்டு நல்லா அரை பாகத்தில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கேரட் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதும் கேபேஜ், குடமிளகா ரெண்டுத்தையுமே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். கேரட் வேகிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வதக்கிக்கோங்க. கேரட் நல்லா முக்கால் பாகம் வெந்துடும். குடமிளகாயும் போட்டாச்சு. குடமிளகாயும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு எடுத்து வச்சுருக்க சாஸை வந்து ஊற்றிக்கிறோம். சோயா சாஸ் ஊற்றியாச்சு. கூட சில்லி சாஸ் போட்டிருக்கேன். சாப்பிடும்போது நீங்கள் டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது ரெண்டுமே homemade chilli sauce, homemade soya sauce. அது நல்லா வதங்கி வரும்போது ஃபைனலாக அந்த சிக்கன் பீசஸ் எடுத்து உள்ளே போட்டு நல்லா வத கிண்டி எடுத்துக்கோங்க. சில பேர் கொஞ்சம் லிக்விட் பேஸ்க்காக வந்து வாட்டர் ஊற்றி அதை கொஞ்சம் கொதிக்க விடுவாங்க. நான் அது மாதிரிலாம் பண்ணலை. எண்ணெயிலே வதக்கி எடுத்துகிட்டு நம்ம வடித்து வச்சுருக்க நூடுல்ஸை போட்டு கிளறிட்டோன்னா சிக்கன் நூடுல்ஸ் ரெடி ஆகிடும். ஸோ சிம்பிளாக டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் இருக்கிறத விட ரொம்ப ஹெல்த்தியான ஸ்பேஸ் இது தான். நான் நூடுல்ஸ் வேக வைக்கும் போது ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டேன். இப்போ இதை நல்லா வதக்கும் போது ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். மொத்தம் அரை ஸ்பூன் தான் உப்பு போட்டிருக்கேன். Noodles ready. Thank you.